Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் திருமதி காயத்ரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு வந்து ஒரு சர்வே ஒன்று வெளியாயிருக்கு. தமிழகத்துல உள்ள பள்ளிகள்ல வந்து முப்பது சதவீதம் அளவுக்கு அன்டச்சபிலிட்டி கடைபிடிக்கப்படுறதா சொல்லிட்டு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இயக்கம் வந்து ஒரு சர்வே வெளியிட்டிருக்காங்க.
ஆக்சுவலா இது வந்து அதிர்ச்சியா இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டுல தொடர்ந்து இது மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இதை சொல்லியிருக்கிறது வந்து தமிழ்நாடு அன்டச்சபிலிட்டி ஃப்ரண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு இயக்கம். இயக்கம்னு உடனே நம்ம யாரோ ஒரு பிரைவேட்னு யோசிச்சிருக்க கூடாது. கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிசம் சார்ந்த ஒரு அமைப்பு அது. அப்ப அவர்கள் இந்த ஒரு இந்த சர்வேயை பண்ணியிருக்கிறாங்க. இதை சர்வே பண்றதுக்குரிய நீடு இருக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய தொடர் நிகழ்வுகள் ப்ரூவ் ஆயிருக்குது. அது ஆஹ் நாங்குநேரி இஷ்யூவாக இருக்கட்டும், காஞ்சிபுரத்துல ஆஹ் ஏற்கனவே ஒரு ஸ்கூல்ல வந்து தண்ணி தொட்டியில அஹ் சமைக்கிற இடத்துல உள்ள தண்ணி தொட்டியில மலம் கலந்து அதை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு இடத்துல அதே மாதிரி ஆகி அது யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்னு அது அடுத்த விசாரணைக்குள்ளாகவே அதை இடிச்சே தள்ளிட்டாங்க. இன்னைக்கு அப்படிதான் நமக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஆஹ் வந்து ஒரு ருத்ராட்சம் போட்டுட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வரான், அவனை வந்து அந்த ஸ்கூலை விட்டு நீக்கிறதும் அதுக்குள்ள வேலைகளை செய்யறதும் இப்படி தொடர்ந்து ஆஹ் ஒரு ஜாதி ரீதியான பாகுபாடுகள், மத ரீதியான பாகுபாடுகள் பள்ளிக்கூடத்திற்குள்ளார இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அஹ் தூத்துக்குடி பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல ஒரு அம்மா அருந்ததிய சமூகத்தினர் சமைக்கிறாங்க சத்துணவுன்றதுனால பிள்ளைகளை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம செஞ்சதை பாக்குறோம். சோ இது வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. அது இந்த இரண்டரை மூணு வருஷங்கள்ல நமக்கு வெட்ட வெளிச்சமாக வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறதுனால இதை பற்றிய சர்வே நமக்கு இன்னும் அதை காமிச்சிருக்குது. அப்ப அதாவது எடுத்திருக்கிற சர்வே போதுமா அப்படின்னா அந்த நம்பர்ஸ் வந்து இன்னும் நிறைய இருந்திருக்கலாம்.
ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
ஆனால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு நீங்க எடுத்துக்கிறதாக இருந்தால், ஏன்னா நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல உன்னாவுல ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு வந்து மோடி அரசு பதவி விலகு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இங்க இருக்கிறாங்க. ஆனால் இங்க நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு இதுவரைக்கும் வாய் கூட திறக்காத நாங்கள் தான் வந்து அந்த சமூகத்தினுடைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாரும் என்ன நடந்து செஞ்சுகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அப்போ நீங்க வந்து எடுத்திருக்கிற சர்வேவ்ல ஒன் தேர்டு, அதாவது தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து one third of the children இந்த இது வந்து ஆமா இப்படிதான் இருக்கு, எங்களை வந்து டாய்லெட் கழுவ சொல்றதுல இருந்து ஸ்கூல்ல ஃபுட்டுக்கு தனியா கியூ வைக்க சொல்றதுல இருந்து பிளே டைமே வந்து வேறவாகவும் டீம் வேறவாகவும் இருக்கிறதுல இருந்து அந்த ஒரு டிஸ்பாரிட்டி இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக மட்டுமில்ல, வேதனையா இருக்குது. ஏன்னா மத்த இடங்கள்ல நடக்கும்போது அவங்க எல்லாம் வந்து வடக்கனா இருக்கிறாங்க, பானிபூரியா இருக்கிறாங்க, பீடா வாயன்னு சொல்றவங்களாக இருக்கிறாங்க. ஆனா இந்த மண்ணு வந்து ஈவேராவோட மண்ணு, இது வந்து சமூக நீதி காத்த மண்ணு அப்படிலாம் சொன்ன இடத்துல எழுபத்தஞ்சு வருஷத்திற்கு பிறகும் சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் நமக்கு முடிஞ்சிருச்சு. எழுபத்தஞ்சு வருஷத்திற்கு பின்னும் ஒரு தீண்டாமைக்குள்ள விஷயங்கள் நீங்க, நான் இது வந்து ஸ்கூல்ல மட்டும் இல்ல, நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு கோயிலுக்குள்ள நுழைய முடியலன்னு சொல்லிட்டு கோயிலையே இழுத்து மூடிட்டாங்க. எது தப்பு எது ரைட்டுன்னு விசாரிக்காம விழுப்புரம்ல நடந்திருக்குது. அதே இடத்துல ஒரு திமுக பிரமுகர் ஒருத்தர், ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் கோயிலுக்குள்ள போனதுக்கு அவ்வளவு ஒரு ஃபில்தி லாங்குவேஜஸ் யூஸ் பண்ணி நம்ம திட்டினதை பொது வழியில வீடியோவா வந்ததை நாம பாக்குறோம். சோ இந்த நிகழ்வுகள் தமிழகத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இது அதிர்ச்சியாக உள்ள விஷயம் இல்ல, ஆச்சரியமாக உள்ள விஷயம் இல்ல, ஆனால் இது வேதனையாகவும் வெட்கப்படவும் உள்ள விஷயம்.
மேம், இதுல ஆசிரியர்களுடைய பங்கும் இருக்கிறதா சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்களே, இது எத்தகைய அதிர்ச்சிகரமான தகவலா நீங்க பாக்குறீங்க?
இது வந்து ஆக்சுவலா நானுமே இத படிக்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் ஆஹ் இது வந்து என்னன்னா ஒரு ஒரு பொது புத்தியில இருக்கக்கூடிய ஒரு மனோபாவமாக ஒரு ஆஹ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இங்க வந்து எல்லாமே ஆஹ் ஆதிக்க சமூகம் அப்படின்னு ஒரே வார்த்தையில எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு இடங்கள்லயும் எந்த குழு அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்க அங்க ஆதிக்க சமூகம். இங்க வந்து எல்லாரையுமே நீங்க பார்த்திருப்பீங்க, பிராமணர்கள் பிராமணியம் இப்படிதான் இவங்க எதிர்த்து பேசுவாங்க. ஆனால் இதுல ஏதாவது ஒரு இடத்துல இவங்க ஈடுபட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த ஒன் தேர்ட் ஆஃப் the குழந்தைங்க சொன்ன விஷயமாக இருக்கட்டும், இந்த ஆசிரியர்கள் விஷயமாக இருக்கட்டும். ஏன்னா நமக்கு தெரியும் இன்னைக்கு பெரும்பாலான அரசு பள்ளிகள்ல வேலை பார்க்கறவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். சோ அப்ப எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக இருக்காங்கன்னு தெரியும். அப்போ இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறாங்க. அந்த பிம்பம் இன்னைக்கு சுக்கு நூறா உடைஞ்சு போயிடுச்சு. அதை எப்படி என்ன செய்ய செய்யறதுன்னே அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறதுதான். ஆனால் இதுல ஆசிரியர்களும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னா மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்தந்த இடங்கள்ல அப்படின்னு வரும் பொழுது அது ஒரு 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 பெரும்பான்மை குழு ஒரு சிறுபான்மை குழுவாக மாறுது. ஆனா இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் படிக்கும் பொழுது கூட அரசு பள்ளியில தான் நான் படிச்சிருக்கிறேன். நாங்கெல்லாம் படிக்கும் பொழுது ஒரு பேங்க்ல வேலை பார்க்கிறவருடைய குழந்தையாக இருக்கட்டும், அங்க வந்து ஆஹ் நரிக்குறவர்களுடைய குழந்தையாக இருக்கட்டும், எங்களுடைய ஊர்ல வந்து ஆஹ் பன்னி மேய்க்கிற ஒரு குடும்பம் இருந்தாங்க, ஒரு பெரிய குழு இருந்தது. அவர்களுடைய பிள்ளையும் எங்க கூட தான் படிச்சிருக்காங்க. எனக்கு நல்ல நினைவு இருக்குது. நாங்க யாருமே எது நீ என்ன கேஸ்ட்ன்னு கூட யாருமே கேட்டதில்ல. நான் சொல்றது அரசு பள்ளியில முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு கையில வந்து கயிறு கட்டுறதுல இருந்து ஒரு ஜாதிய வன்மத்துல இருந்து நாங்குநேரியில சக மாணவனை வெட்ட போற வரைக்கும். அப்போ என்ன நீங்க வளர்ந்திருக்கீங்க, என்ன நீங்க வளர்த்திருக்கீங்கன்னு நமக்கு வருது இல்ல. நானும் அதே இடத்துலதான் படிச்சேன். இன்னைக்கு வந்து என்னுடைய பிள்ளை அதே இடத்துல படிக்கக்கூடிய இடத்துல இருக்குன்னா, நான் படிக்கும்போது ஜாதி இல்ல, நீங்க படிக்கும்போது ஜாதி இருக்கு அப்படின்னா, அப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல யாரெல்லாம் இருந்தார்கள் ஆட்சியாளர்கள், என்ன நீங்க ஆட்சி பண்ணீங்க, எப்படிப்பட்ட உங்களுடைய ஓட்டுக்காக இந்த மக்களுடைய மனநிலையை நீங்க மாத்தி இருக்கீங்கன்னு இருக்குதுல்ல. இந்த ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இதுக்கு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சிக்காக ரோட்ல இறங்கி ஓட்டு கேட்டவங்க தானே அவங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் பாரபட்சம் இல்லாமல் நடப்பாங்கன்னு எப்படி நீங்க எதிர்பார்க்க முடியும்?
ஆமாங்க. நிச்சயமா.
யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அதாவது ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவங்க தராசுக்கோள் போல இருக்கணும். நாளைக்குள்ள சமுதாயத்திற்கு நீங்க உங்களுடைய ஐடியாலஜியை புகுத்த கூடாது. இதெல்லாம் இருக்குன்னு சொல்ற ரைட்ஸ் தான் உங்களுக்கு இருக்கு. அவனுக்கு என்ன வேணுமோ அதை தான் எடுத்துப்பான். ஆனா நீங்க போய் ஓட்டு கேட்டீங்கன்னா அப்ப நீங்க எப்படிப்பட்ட மாணவர்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க? அப்ப அவர்கள் அதை எப்படி புரிஞ்சுப்பாங்க? யோசிச்சு பாருங்க. இது ஏன் பிரைவேட் ஸ்கூல்ல பெரிய அளவுக்கு நடக்க மாட்டேங்குது? ஏன் இது வந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ல மிக பெருமையான அளவுக்கு நடக்குது? நீங்க அதுல டெஸ்ட் எடுத்திருக்கிறதே பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபத்தி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் எடுத்திருக்கிறாங்க, ஐம்பத்தி எட்டு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் எடுத்திருக்கிறாங்க, பிரைவேட் ஸ்கூல்ஸ் அறுபத்தி ரெண்டு எடுத்திருக்கிறாங்க. இதுல நீங்க அந்த முழுக்க அந்த இதை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பிரைவேட் ஸ்கூல்ல இருக்க பிளே பண்ணக்கூடிய அந்த கேஸ்ட் பிளே பண்ணக்கூடிய ரோல் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும்.
ஆ. மிக குறைவா தான் இருக்கு.
ஏன் அப்படின்னா உம் அதுதான் இங்க நமக்கு பிரச்சனை. ஏன்னா இவர்கள் வந்து ஓட்டு கேட்க போனவங்க தானங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிக்கு ஓட்டு கேட்டு போனவங்க எப்படி வந்து நடுநிலையா நடந்துப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்?
அதே போல இந்த ரிப்போர்ட்ல எந்த மாவட்டத்துல அதிகமா இது போன்ற சாதிய கொடுமைகள் வந்து கடைபிடிக்கப்படுறதா அந்த ரிப்போர்ட்ல ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா?
இல்ல, அந்த மாதிரி எதுவுமே வெளியில வரல. நான் வந்து அவர்களுடைய வெப்சைட்டுக்கு கூட போய் பார்த்தேன். அந்த ஆஹ் ஃப்ரண்ட், அந்த அன்டச்சபிலிட்டி ஃப்ரண்டோட இதுல அதுல ஒரு முழு அறிக்கையாகவே இன்னும் கொடுக்கல. இவர்கள் மட்டுமா அறிக்கை கொடுக்கல. நாங்குநேரியில நடந்தப்போ ஆஹ் நம்மளுடைய ரிட்டையர்டு ஜட்ஜ் சந்துருவை வைத்து ஒரு நபர் அஹ் குழுவா ஒண்ணு போட்டு ரிப்போர்ட் கேட்டிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. இன்னி வரைக்கும் அந்த ரிப்போர்ட்ல என்ன இருந்ததுன்னு யாருக்காவது தெரியுமா? அது அப்படியே மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. அஹ் ஒரு ஒரு பழைய படம் ஒண்ணுல வந்து நம்ம ரஜினிகாந்த் வந்து டபுள் ஆக்ஷன் இருப்பாரு, அதிசய பிறவின்னு நினைக்கிறேன். அப்போ அவர் இத சொல்லுவாரு, அஹ் ஆணையம் அப்படின்னாலே என்ன, இருக்கக்கூடிய குற்றங்களை மறைக்கிறதுக்குள்ள விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த போல உள்ள விஷயமா தான் நான் இதை பாக்குறேன்.
இது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து நாங்குநேரி சம்பவம் நடக்கும்போது வந்து ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த மாணவர்களை வந்து நானே வந்து படிக்க வைப்பேன், என் தங்கச்சி போல வந்து நானே படிக்க வைப்பேன்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்லியிருந்தாரு. வரும் காலத்துல தமிழகத்துல இது போன்ற சம்பவங்கள் நடக்காது, அதுக்கு பள்ளி கல்வித்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுக்கின்றதை மேற்கோள் காட்டியிருந்தார்.
அதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். அவருக்கு இதெல்லாம் யோசிக்க நேரமே இல்லைங்க. அவருக்கு வந்து பாருங்களேன், அஹ் பள்ளிக்கூடங்கள்ல உள்கட்டமைப்பு வசதிகள் இல்ல, ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கு, வகுப்பறைகள் இல்ல, கழிப்பறைகள் இல்ல, கழிப்பறை இருந்தா தண்ணி இல்ல, சுகாதார பணியாளர்கள் இல்ல. இதெல்லாம் இருக்கிற கவலையை விட்டுட்டு அவருக்கு ஆசிரியர்கள் என்ன உடை போடலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அஹ் ஒரு சிந்தனையில உதிச்சு அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாரு, ஆசிரியர்கள் வந்து அந்த ரூல்ஸுக்கு உட்பட்டு அஹ் சுடிதார் கூட போடலாம் அப்படின்ட்டு. உடனே ஆசிரியர்கள் எல்லாரும் மறுநாள் சுடிதார் போட்டுட்டு ஒரு புகைப்படம் வெளியில வருது. நாங்கெல்லாம் மிகுந்த தன்னம்பிக்கையோட இருக்கோம். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஒரு ஆடை உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னா நீங்க படிச்ச படிப்பும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. ஒரு கன்வீனியன்ஸுக்காக ஒரு உடை அப்படிங்கிறது ஒரு விதமாக இருந்தால் கூட அது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு அஹ் ஒரு தன்னம்பிக்கையை எங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு வந்து ஆசிரியர்கள் எல்லாரும் ஒரே கலர்ல யூனிஃபார்மா சுடிதார் போட்டுட்டு போட்டோ கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்க போய் நிக்க போகுது? இந்த ஆசிரியர்கள் என்னைக்காவது பிள்ளைங்களுக்கு கிளாஸ் ரூம் இல்ல, பிள்ளைங்களுக்கு கழிப்பறை இல்ல, கழிப்பறையில தண்ணி இல்ல, இதுக்காக எல்லாம் போராடுறதுக்கு வெளியில வந்திருக்கிறாங்களா? அப்படி வராதவங்க என்ன சொல்லிருக்கணும்? முதல்ல வந்து டீச்சர்ஸுக்கு நீங்க என்ன வந்து கொடுத்தீங்க, உங்களுடைய உறுதிமொழி கொடுத்தீங்க, பெர்மனன்ட் ஆக்குறேன்னு சொன்னீங்க, பகுதி நேர ஆசிரியர்களை இருக்கிற காலி இடங்களை ஃபில் பண்றேன்னு சொன்னீங்க, டெட்டுல வந்து அஹ் முடிச்ச டீச்சர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்றோம்னு சொன்னாங்க. இதெல்லாம் செய்யுங்க சார், எங்களுக்கு இதுதான் முக்கியன்றதை கேட்கறதுக்கு இன்னைக்கு அந்த ஆசிரியர்களுமே இல்ல. ஆனா அதனால நம்ம வந்து இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு முடியாது. இவர்களே யோசிக்காதப்போ அமைச்சர் எப்படி அதை பத்தி யோசிப்பார்?
குறிப்பா இந்த ஆட்சியில ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது அதுக்கு ஒரு குழு ஒண்ணு உடனடியா அமைச்சிடுறாங்க. அ மழை பாதிப்பின் போது நம்ம வந்து பார்த்தோம், திருப்புகழ் ஐஏஎஸ் தலைமையில வந்து ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அதோடைய ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ணாங்க. அந்த ரிப்போர்ட் இன்ன வரைக்கும் வெளியே வரல. இதே போல இந்த நாங்குநேரி சம்பவம் நடக்கும்போதும் வந்து ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தலைமையிலும் ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. இன்ன வரைக்கும் அந்த குழு அளிச்ச ரிப்போர்ட் என்னன்றது வெளியே வரல.
இன்னொரு குழுவும் அதுல சேர்த்துக்கோங்க. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இருபத்தி ஒண்ணுல அஹ் வந்து திருநெல்வேலியில ஒரு மதில் சுவர் இடிஞ்சு விழுந்து அஹ் வந்து ஒரு மூணு குழந்தைங்க இறந்து போனாங்க.
பள்ளி மாணவர்கள் இறந்து.
அப்ப சொன்னாங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பில்டிங்கோட ஸ்டெபிலிட்டி எல்லாத்தையும் வந்து ஆராய்வதற்கு ஒரு குழு அமைப்போம், அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும்ட்டு. இன்னி வரைக்கும் அந்த குழுவுடைய ரிப்போர்ட் வந்ததாகவோ எத்தனை பள்ளிக்கூடங்கள் வந்து அப்ப அந்த லிஸ்ட்ல வந்ததுன்ற பத்தி தகவல் எனக்கு தெரியல. நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
வெறும் குழு அமைச்சுட்டா மக்கள் வந்து இந்த அரசு ஓகே பிரமாதமா செயல்படுது அப்படின்றத நம்பிருவாங்கன்னு சொல்லிட்டு அரசு இந்த நினைச்சிருக்கலாம்.
அந்த அந்த காலம் எல்லாம் மலையேறி போச்சுங்க. இன்னைக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் வாங்கினால் கூட என்னுடைய வீட்டு இழப்புக்கு இந்த ஆறாயிரம் ரூபாய் எங்க போகும் அப்படின்னு இருக்கு. ஆஹ் இன்னொரு சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு அதை வாங்குறதுக்கு உரிமை இருக்கு, என் கார்டுக்கு வந்து அந்த ஆறாயிரம் ரூபாய் இருக்கு, பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்படனாலும் நான் போய் வாங்குவேன், ஏன்னா இது எங்களோட வரிப்பணம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மக்கள் இன்னைக்கு ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நம்மளை முட்டாளாக்குறதாக நினைச்சு இன்னைக்கு வந்து ஏமாறுறவங்க அவங்களாக தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் கடைசியில இந்த எலெக்ஷன் அப்போ திரும்பவும் இந்த ஓட்டுக்கு நோட்டு கலாச்சாரம் வராமல் இருந்திருந்தால், ஆனால் இந்த பட்ட வேதனைகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதன் மூலமாகவாவது நமக்கு படிப்பினை வரணும்.
நேத்து ஈவேரா அவர்கள் நினைவு தினம். அப்போ தமிழக முதலமைச்சரும் வந்து மேற்கோள் காட்டுறாரு. தமிழகத்துல சாதியை ஒழிச்ச பெருமை வந்து ஈவேராக்கு சேரும் போன்ற கருத்துக்கள்லாம் பதிவு பண்றாரு.
அஹ் அப்படி ப ஜாதியை ஒழிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு இது நடந்திருக்க கூடாதே. இன்னுமே நமக்கு வந்து அந்த தண்ணீர் தொட்டியில மலம் கலந்து வேங்கை வயல் விஷயம் இன்னி வரைக்கும் வரவே இல்லையே. அது யாரு கண்டுபிடிச்சாங்க, முடிச்சு அதை செஞ்சாங்கன்றதை கண்டுபிடிக்க நம்மளால இன்னும் முடியல. இது போன்ற நூறு சம்பவங்கள் இவர்களால செய்ய முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தெருவுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஜாதியை ஒழிச்சதுதான், பெயருக்கு பின்னால இருக்கக்கூடிய ஜாதியை ஒழித்ததுதான். மக்களுடைய மனங்களில் இருக்கிற ஜாதியை ஒழிக்க முடியாது. என்ன குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும்? அதாவது இவர் அழகா சொல்லுவாரு, பாரதி சொன்ன மாதிரி குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்னு நீ சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இந்த இவ்வளவு பெரிய ஜாதிய கட்டமைப்புல இருந்து வெளியில வர்றது முடியாது அப்படிங்கும்போது பொய்யாக ஒரு கட்டமைப்பை இவங்க ஏற்படுத்திக்காம, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் அப்படி நடந்திருந்தாங்கன்னா இந்த சம்பவமே நடந்திருக்க கூடாது இல்ல. தொடர்ந்து நீங்க பாக்குறீங்க எத்தனை சம்பவங்கள் நடக்குது. நாங்குநேரியில ஒண்ணு நடக்குது, திருநெல்வேலியில கயிறு கட்டி அந்த குழந்தைங்க பிரச்சனை பண்ணி ஒண்ணு நடக்குது, காஞ்சிபுரம்ல ரெண்டு ஸ்கூல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி டிஸ்கிரிமினேஷன்ல வந்து அஹ் விபூதி போடக்கூடாது, ஒரு ஒரு ஸ்கூல்ல வந்து பொட்டு வைக்க கூடாதுன்னு ஒரு ஹெட்மிசஸ் வந்து குழந்தைங்க கிட்ட சொல்றாங்க, ஒரு சர்க்குலர் வந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிதான் இன்னைக்கு வந்து இருக்கிறத நாம பாக்குறோம். இன்னைக்கு ஜாதியை ஒழிச்சிருந்தீங்கன்னா அப்படி வந்திருக்க கூடாது இல்ல. அஹ் அதுக்கெல்லாம் ஆனால் இங்க இருக்கக்கூடிய நாங்கள் தான் இந்த சமூகத்தினுடைய பாதுகாவலர்னு சொல்லக்கூடியவங்க அதற்கு வந்து வெளியில வந்து போராடுவதற்கு முடியல. ஆனால் ஆஹ் தோத்து போனதற்கு காரணம், இந்த மூன்று மாநிலங்கள்ல தோத்து போனதற்கு காரணம் இவிஎம் மிஷின் தான். அதனால நான் வந்து ஆஹ் நாங்க வந்து ஓட்டு சீட்டுக்கு மறுபடியும் வேணும்னு சொல்லிட்டு நான் ஆஹ் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுதான் நான் வந்து சொன்னேன், நீங்க எதுக்கு ஓட்டு சீட்டு கேக்குறீங்க, குடவோலை முறைக்கே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா விஷயத்திலயும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, நாங்க ஜாதியை ஒழிப்போம் சனாதனத்தை ஒழிப்போம்னு பேசுறவங்க தொடர்ந்து இதைதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியலான விஷயம். ஆனால் அவர்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஒரு அமைப்பு இதை கண்டுபிடித்து வெளியிட்டிருப்பதுதான் ஆஹ் இந்த சமூகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி.
அந்த கூட்டணியில இருக்கிறவங்களே இது குறித்து எந்த ஒரு கருத்தும் பதிவு செய்யாததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன சார், அவங்க எதுக்குமே வாயை திறக்கலையே, இதுக்கு மட்டுமா வாயை திறக்க போறாங்க? இந்த ஊர்ல அஹ் தண்ணி வந்து ஊரே வந்து அஹ் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அப்ப கூட நிவாரணங்கள் சரியாக நடக்கலைன்னு சொல்வதற்கு வாயை திறந்து சொல்றதுக்கு பயந்தாங்க. சரி, இங்கதான் இப்படி அப்படின்னா நீங்க பாத்திருப்பீங்க, சவுத் சைட்ல நான்கு டிஸ்ட்ரிக்ட் அவ்வளோ பா பாதிக்கப்பட்டாங்க. அதுல தூத்துக்குடியெல்லாம் வந்து மிகப்பெரிய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பகுதி. அதுல எங்களுடைய ஊர் எல்லாமே ஸ்ரீவைகுண்டம், என்னோட நான் பிறந்த ஊர். என்னுடைய ஊர்ல மூன்று நாட்களுக்கும் மேலாக போட்ல ரெஸ்கியூ பண்ண கூட போக முடியாம இருந்த மக்கள் இன்னைக்குதான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் அதுவாக வடிய ஆரம்பிச்சிருக்குது. அந்த கரைய கூட பலப்படுத்தாத ஒரு அரசு. அங்க நீங்க யாரு இருக்காங்கன்னு பாருங்க. ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கக்கூடியது கம்யூனிஸ்ட், அதை செய்வதற்கு கூட அவங்களால முடியல. தூத்துக்குடியில இருக்கக்கூடியது இவர்களுடைய டைரக்டா இருக்கக்கூடியது, திருச்செந்தூர்ல அவங்க எல்லா இடத்துலயும் தண்ணி. சோ இப்ப கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியே வாயை திறக்காம இருக்கிறாங்க. அவர்களுக்கு நிதி போராதுன்னு கேட்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க அந்த சீட்டு ஓட்டுன்ற ஒரு ரெண்டே காரணத்திற்காக அஹ் வாயை மூடி மௌனியாக இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் கண்டிப்பாக நாங்க இவர்களுக்கு பதில் சொல்வோம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா, ஏன்னா தமிழக மக்களுக்கு மறதி ஜாஸ்தி, அந்த மறதி இல்லாம இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் நடக்கும்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த பதவிக்கு நியமிச்சதிலிருந்து அவர் பள்ளி கல்வித்துறையில கொண்டு வந்த மாற்றங்கள் ஏதாவது நீங்க பட்டியலிட முடியுமா?
ஆஹ் வரிசையா சொல்லாமே வந்து மக்களுக்கு வந்து அந்த இல்லம் தேடி கல்வி, அது வந்து மத்திய அரசுடைய திட்டம், அதையும் ஒழுங்கா செய்யல. ஏற்கனவே வந்து போன அரசுலயே அஹ் காலை உணவு திட்டம், அதை இவர்களாக புதிதாக செய்யற மாதிரி சொன்னது. அஹ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எல்லாமே அடுத்ததுல இருந்து காப்பி பண்ணா கூட, ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தால் கூட அந்த ஸ்டிக்கர் ஒட்டினதை வந்து ஒழுங்கா செய்யல அப்படிங்கிறது தான் என்னுடைய வருத்தம். எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யவில்லை, எதை வந்து காப்பி அடிச்சோமோ அதையும் ஒழுங்கா செய்யல. அவருக்கு நிறைய வேலை இருக்குங்க. வந்து இளவரசரோட நகர்வலம் வரணும், அவருடைய படத்திற்கு பின்னால இருக்கணும், அவங்களுடைய ரசிகர் மன்றத்துக்கு போஸ்டர் ஒட்டணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கு அவருக்கு.
அ இறுதியா என்னுடைய கேள்வி, ஒரு கல்வியாளரா நீங்க சொல்லுங்க. இது போன்ற சம்பவங்கள் வந்து தவிர்க்க வேண்டும்னா, அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள வந்து எடுக்கணும்?
சார், இப்படி ஒரு எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திர இந்தியாவுல இப்படி நடக்கிறதே மிகப்பெரிய அவலம்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா அரசியல்வாதிகள் தான். இவர்கள் அவர்களுடைய அந்த கோஷங்களுக்காக மக்களை நமக்கு பின்னாடி ஒரு ஒரு கூட்டம் வாழ்கன்னு சொல்றதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உள்ள விஷயங்களை செஞ்சுகிட்டு இருக்கிறாங்க. அப்படி அது இருக்கிற பட்சத்துல இதை மாற்றுவது, ஏன்னா திருடனா பார்த்து திருந்தினாதான் இதை மாற்ற முடியும், இல்லைன்னா அதை மாத்துறது ரொம்ப கஷ்டம். ஆஹ் ஏன்னா இந்த எண்ணம் வந்து இவர்கள் தான் கொண்டு வர்றதே, மக்கள் மனதுல அரசியல்வாதிகள் தான் ஏற்படுத்துறாங்க. ஒரு போராட்டம் அப்படின்னா பாருங்க, அரசு கல்லூரி மாணவர்கள் தான் வெளியில வருவாங்க, அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் தான் வெளியில வர்றாங்க. ஏன் பிரைவேட் காலேஜ் மாணவர்கள் வர்றதில்ல? ஏன் அப்படின்னா இவர்களுக்கு அரசியல் தூண்டுதல் இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ளார நீட் வேண்டான்னு போய் ப்ரொபகெண்டா பண்ணி கையெழுத்து வாங்க ஒரு எம்எல்ஏயால முடியும். ஆனால் ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்குள்ள நீங்க நினைச்ச மாதிரி உள்ளுக்குள்ள நுழைய முடியாது இல்லையா? அங்கதான் பிரச்சனை இருக்குது. அப்போ அவர்கள் அதிகாரத்திற்கு உட்பட்ட இடத்துல இந்த மாதிரி பிளவுகளை ஏற்படுத்தி கொண்டே இருந்து அதை ஓட்டாக மாற்றுகிற வித்தையை தெரிந்தவர்கள் அவர்கள். அவர்களாக இதை உணராதவரை, மக்கள் இவர்கள் அரசியல் செய்கிறாங்கன்றது உணராதவரை இந்த மாற்றம் கஷ்டம்.